மக்களே, welcome to Telly Talks. Promo வரதுக்கு ஃபியூ மினிட்ஸ் பேக் இப்படி ஒரு அப்டேட் நிஜமாவே வந்து அன்எக்ஸ்பெக்டடான ஒரு அப்டேட் தான். Because பிடிஎஸ்ஸே ஷேர் ஆகுதுன்னு நினைக்கும் போது பேக் டு பேக் நமக்கு வந்து ஹாப்பியான பிடிஎஸ்ஸாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல அந்த கோவில்ல நடந்துச்சு இல்லையா, அப்படி என்னதான் சம்பவம் நடந்துச்சு? Because நிறைய போலீஸ்காரங்களா இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்குது, விஜய் போயிட்டு ஏதோ பெருசா பண்ணிட்டு வர போறாரு அப்படின்றது மட்டும் நமக்கு தெரிஞ்சிச்சு. பட் கண்டிப்பா அது வந்து ஒரு பாசிட்டிவான எண்டா தான் அந்த ட்ராக் முடிய போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜய் அங்க வந்து வெண்ணிலாவுடைய ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி அழுகிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு கோவில்ல இருந்து கிளம்புற மாதிரி இருக்கு போலீஸ்காரங்க கூட. அது மட்டும் இல்லாம விஜய் வந்து சித்தப்பாவோடைய சட்டையை பிடிக்கிறாரு. சோ வெண்ணிலா வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் சித்தப்பாவை பாக்குறாரு போல. சோ மேபி அவர் மூலமா இன்னும் ஏதோ ஏதோ சதிகள் நடக்க அங்க கோவில்ல வந்து உச்சக்கட்ட கோவத்துக்கு போயிட்டு சட்டையை பிடிக்கிறாரு. பக்கத்துலயே போலீஸும் இருக்காங்க. போலீஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு சப்போர்ட்டிவா வந்திருக்காங்க. அப்புறம் பிரஸ் மெம்பர்ஸும் வந்திருக்காங்க. அவங்களும் வந்து வெண்ணிலாவுக்கு வந்து அந்த மைக்கெல்லாம் பிடிச்சிட்டு ஏதோ கேக்குறாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு காவேரி அண்ட் விஜயோடைய அந்த மேரேஜ் ட்ரூத் வந்து அங்க ரிவீல் ஆகும். அதாவது அபிஷியலா நாங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம், அதர்வைஸ் பிரெக்னன்சிக்கு அப்புறம் இந்த ட்ராக் வருதா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா விஜய் வந்து இல்லீகலா இப்படி வந்து ஃபோர்ஸ் பண்றாங்கன்ற மாதிரி கூப்பிட்டு வராரா, இல்ல வெண்ணிலா மேலதான் தப்பு இருக்கு, என் மேல எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்ல அப்படின்றத பிரஸ் முன்னாடி எல்லாருக்குமே அதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இதை சாரதாம்மா ஃபேமிலி எல்லாம் பார்த்து ஒன்ஸ் அகைன் ஃபேமிலியே ரீயூனியன் ஆகிற மாதிரி காட்டுறாங்களா, ரொம்ப ஆசைப்படாதீங்க சிஸ்டர்ன்றது எனக்கு இங்க வரைக்கும் கேக்குது. ஸோ பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பிடிஎஸ் எல்லாம் வச்சு உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ப்ரோமோ வந்ததும் மீட் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.